நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் 7 பேருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷின் கீழாக நிழல் கொடுப்பான். அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா, ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட இளைஞன் என்றார்கள் அல்லாஹ் சொல்றார். ஒரு நாள் ஒரு அண்ணன் ஒருத்தன் இறந்துட்டான். ஒரு பையனுக்கு அண்ணன் ஒருத்தன் இறந்துட்டான். அப்போ நாங்கள் எல்லாம் ஜனாசா தொழுகைக்கு இப்போ இங்கே தான் ஆயிஷா பள்ளியில் ஜனாசா தொழுகைக்கு ரெடி ஆனோம். அப்போ எனக்கு நல்லா தெரியும் அந்த பையனை. அந்த பையனுடைய தம்பி அங்கே நிற்கிறான். அப்போ நான் கேட்டேன், இந்த இவன் தொழுவ வரலாமே அப்படின்னு. அப்போ அந்த மக்கள் சொன்னார்கள், அவன் வந்து மது அருந்தி இருக்கிறான், ரெண்டாவது அவனுக்கு தொழுவ தெரியாது. ஒரு சொந்த சகோதரனுக்கே தொழவும் தெரியாது, ரெண்டாவது மதுவும் அருந்தி வந்திருக்கிறான். இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் தான் இந்த சமூகம் இருக்கிறது. இது நிதர்சனமாக பார்த்த ஒரு உண்மை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் தங்களுடைய பிள்ளைகளையும் இந்த சமூகம் வளர்த்து வருகிறது என்பது வேதனையான ஒரு விஷயம். அதனால தான் அவங்க அண்ணன் வந்து ஆக்சுவலாக சூசைட் பண்ணான். அப்போ சூசைட் பண்ணும்போது தான் அவன் தம்பியை கேட்டான், இந்த மாதிரி நிற்கிறானே அப்படின்னு. அப்போ அவனுக்கும் தொழுகையும் தெரியாது, மாறாக மது அருந்தி விட்ட நிலையில் வந்திருக்கிறான். இது எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம்.